ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை பெருமாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை எந்த அளவுக்கு பெருமாள் வழிபாடு செய்வது உகந்ததோ அதை விட பல மடங்கு அதிகப்படியான ஒரு நன்மை தரக்கூடிய வழிபாடு தான் புதன்கிழமை அன்று செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு. அதற்காக சனிக்கிழமை பெருமாளை கும்பிட வேண்டாம் என்று யாருமே சொல்லவில்லை. புதன்கிழமை பெருமாளை எப்படி வந்து நம்ம கும்பிட்டால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பிறக்கும், பிடித்த விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க துவங்கும். அதாவது ஆசைப்பட்ட இந்த விஷயம் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏதாவது ஒன்று கட்டாய மனிதர்களுடைய வாழ்க்கையில இருக்கும் இல்லையா? ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ பெருமாளை வந்து புதன்கிழமையில எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. வெற்றிலை 4 வந்து களிப்பாக்கு 2, வாழைப்பழம் 4, வசதிக்கு தகுந்தபடி மல்லிகை பூவையும் இந்த பொருட்களை எல்லாம் வந்து எல்லாம் வாங்கிட்டு ஒரு தாம்பூல தட்டில் வந்து வைத்து கூட நீங்கள் ஒரு தேங்காயையும் வைத்து பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். புதன்கிழமை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பெருமாளுக்கு இந்த தாம்பூலத்தை எல்லாம் வந்து கொடுத்து உங்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வந்து செய்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் பெயரை சொல்லியும் வந்து அர்ச்சனை செய்யலாம், தவறு கிடையாது. இந்த வழிபாட்டை எவர் ஒருவர் மன நிறைவோடு வந்து செய்கிறீங்களோ அவர்கள் வீட்டில் வந்து சந்தோஷத்திற்கு எந்த குறையுமே இருக்காது. உங்களுடைய குடும்பத்திற்காக நல்ல நல்ல விஷயமெல்லாம் செய்ய வேண்டும் என்று குடும்ப தலைவனோ குடும்ப தலைவியோ ஆசைப்பட்டால் அந்த ஆசையானது வந்து கூடிய விரைவில் வந்து நிறைவேறும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகள் அல்லது உங்கள் சொந்த பந்தங்கள், உங்களுடைய அண்ணன் தம்பி யாரோ ஒருவருக்கு கஷ்டம் இருக்கிறதுன்னு சொன்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய கஷ்டமும் தீரும் என்பது நம்பிக்கை. புதன்கிழமை இந்த வழிபாட்டை பெருமாள் கோவிலில் செய்துவிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து கொஞ்சம் தீர்த்தத்தை வாங்கி கொண்டு வந்தால் உங்கள் வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுங்கள். பெருமாள் கோவிலில் வந்து துளசி இலைகள் பிரசாதமாக கொடுத்தால் அதை கொண்டு வந்து பூஜை அறையில் கொஞ்சம், உங்கள் வீட்டு பீரோவில் கொஞ்சம், நகை வைக்கும் பெட்டியில் கொஞ்சம் அந்த துளசி இலைகளை வைக்கும் போது வந்து வீடு முழுவதும் அந்த பெருமாளின் அனுக்கிரகம் நிறைவாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் வந்து கஷ்டம் என்பதே நெருங்காது. வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி கோவிந்தா கோவிந்தா எனும் கோஷத்தை வந்து எழுப்பி வீட்டில் இருக்கும் பெருமாளையும் புதன்கிழமை அன்று வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியலைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா வீட்டிலேயே பெருமாளுக்கு வழிபாடு செய்யலாம். பெருமாளின் முன்பு வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் உடைத்து வந்து பூஜையெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். மல்லிகை பூவை வந்து வாங்கிவிட்டு பூஜை அறையில் இருக்கும் பெருமாளுக்கு கூட சாத்தியும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும், குடும்ப சுபீட்சம் பெறும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.